இலங்கையின் பிரதான சிவன் கோயில்களுள் ஒன்றாக விளங்கும் முன்னேஸ்வரன் சிவன் கோயிலின் வரலாற்றை தற்போது பார்க்கலாம். இலங்கை தலைநகர் கொழும்புவிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் சிலாபம் என்கிற பகுதியில் முன்னேஸ்வரன் சிவன் கோயில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இக்கோயிலுக்கு ராமர் வந்து வழிபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இது தமிழர்கள், சிங்களர்கள் அதிகம் வழிபடும் திருத்தலமாக கருதப்படுகிறது. இலங்கையில் உள்ள 5 ஈஸ்வரங்களில் முன்னேஸ்வரன் முதல் தோன்றியதால் முன்னேஸ்வரன் என்ற நாமம் பெற்றது என்று கூறப்படுகிறது. மேலும் முற்பிறவி வினை தீர்க்கும் கோயிலாக முன்னேஸ்வரன் திருக்கோயில் பெயர் பெற்றது.
இந்த கோயில் முனீஸ்வரர் ஆலயத்துக்குரிய அந்த கோயில் என்ன மாதிரிலாம் சிறப்பு?
இந்த கோயில் வந்து ராமாயணத்தோடு சம்பந்தப்பட்டதால் அது ரொம்ப தட்சிண கைலாசம் விருது கூறப்பட்டிருக்கிற ஒரு புராதனமான கஷேத்திரம். ஏனைய சேத்திரங்களுக்கும் பார்க்க முற்பட்டு தோன்றிய சேத்திரமாக முன்னேஸ்வரம் சொல்லுங்கிற பேர் வந்திருக்கு.